அம்மா அடிச்சிட்டாவ. நான் பெரிய பிள்ளை ஆனோன்னு படிச்சு முடிச்சிட்டு மெட்ராஸுக்கு போய் மோகனை கண்டுபிடிச்சி அவரை காதலிச்சு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாம் ஜாம்னு இந்த ஊர்ல வந்து நான் இறங்கல, நான் இசைத்தமிழே இல்ல. என்ன அடி அடிச்சிட்டாவ எங்க அம்மா. நான் இனிமேல் சாப்பிடவே மாட்டேன் இந்த வீட்டுல. பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் இந்த வீட்டுல. உங்க எல்லாரையும் நான் பழி வாங்க போறேன். நான் மெட்ராஸுக்கு வாடி போயிருவேன். மோகன், I love you. நான் உங்களை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிருவேன். எங்க அம்மைய பழி வாங்கி ஆகணும். தெருல வச்சு எப்படி அடிச்சாவ தெரியுமா? அது அந்த தோரப்பைய முன்னாடி என்ன அடி அடிச்சு விட்டாவ. டேய் அரவிந்தே, எங்க அம்மா முன்னாடி A for apple, B for ball நான் படிச்சிட்டு இருக்கேன். டேய் லொடக்கு பாண்டி, பொருளாதாரத்தை பத்தி படிக்கியோ? பொருளாதாரம் படிடா படி. எப்படிலாம் சிரிச்சா, எப்படிலாம் சிரிச்சா. உன்னை நான் பழி வாங்காம விட்டவே மாட்டேன். லா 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 லா. இசை, ஏய் இசை, நான் அடி வாங்கிட்டேன்னு உனக்கு குதூகலமா இருக்குது. நீ தப்பிச்சு அத்தை வீட்டுக்கு ஓடிட்ட, அதனால உனக்கு அடி விழல. அடி விழலையா? முதுகு தொழிலா பிஞ்சு போய் தான் இருக்கு தெரியுமா? அப்பமா ஆடுதா? அப்போ உனக்கு அடி கம்மியா விழுந்திருக்கு. எனக்கு பாருடி, இங்க பாரு, நான் கூட தான் எவ்வளவோ நடிச்சு பார்த்தேன். இங்க பாரு, கண்ணு தெரியலன்னு கூட சொல்லி பார்த்தேன். அம்மா நம்பவே இல்லையா. என்ன அடி அடிச்சா தெரியுமா? ஆனா எல்லாத்துக்கும் காரணம் அந்த லொடக்கு பாண்டி தான் தெரியுமா? அந்த லொடக்கு பாண்டிக்கு நான் தனியா வச்சிருக்கேன் கச்சேரி. அவனுக்கு கச்சேரி வைக்கணும்னா நமக்கு உடம்புல பலன் வேணுமாட்டி. என்னக்கா சொல்லுத? ஆமாட்டி, இப்ப நமக்கு தேவை பிரேன் இல்ல பலன். அதுக்கு இப்ப என்னக்கா பண்ணணும்? அப்பாக்காக அம்மா ஹார்லிக்ஸ் வாங்கி வச்சிருக்காவ. ஹார்லிக்ஸா? எஸ், நான் பார்த்துட்டேன். அம்மா ஒளிச்சு வச்சிருக்காவ, அரிசிக்குள்ள வச்சு ஒளிச்சு வச்சிருக்காவ. ஹார்லிக்ஸ் பாட்டில நான் பார்த்துட்டேன். அத்தடி, அவ்வளவுதான். ஹார்லிக்ஸ் எடுத்து அம்மைக்கு தெரிஞ்சுது. இன்னும் இருக்க கண்ணும் போயிரும். இன்னொரு கண்ணு அம்மா நொண்ணு கண்ணு ஆக்கிடுவாவ. இங்க பார், அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்னட்டி சொல்லுத? இங்க பார், மேல்டால ஹார்லிக்ஸ போரும் நம்ம அள்ளி தின்னுட்டு கீழே ஒரு கிண்ணத்தை வச்சு அதுக்கு மேல மீதி இருக்க ஹார்லிக்ஸ் அள்ளி வச்சிட்டோம்னா சரிசமமாயிரும்.
ஹார்லிக்ஸ் குறைஞ்சிருக்கதே தெரியாது. அம்மையும் நிறைய ஹார்லிக்ஸ் அப்படியே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு வா. வாங்கி வச்ச ஹார்லிக்ஸ் அப்படியே இருக்குன்னு அம்மா நினைச்சுக்கிட்டு வா. ஆனா எப்படி உள்ள இருக்கிறது கிண்ணம் நமக்கு தெரிஞ்சதுன்னா அன்னைக்கு எப்படி சமாளிக்கும் நமக்கு தெரியாதா? அது அப்பவும் பாத்துக்கலாம். அது எப்படி காலியாவதுக்கு ஒரு மாசம் ஆகும். அதுக்குள்ள நாம என்னெல்லாமோ பண்ணிடலாம். நீ ஹார்லிக்ஸ்ன்னு சொன்னோன்னே எனக்கு நாக்கு ஊறதான் செய்யுது. ஆனாலும் எனக்கு பயமா இருக்குக்கா. என்னது இசைக்கு பயமா? இசைக்கு பயமா? இசைனாலே தைரியம், இசைனாலே வீரமான பெண்மணி. அப்படின்னா ஹார்லிக்ஸ திங்கலான்னு சொல்றியா? தின்னே ஆகணும். அருப்பாங்கரையில தான் ஹார்லிக்ஸ் பாட்டில் இருக்குது. புத்தம் புதிய ஹார்லிக்ஸ் பாட்டில். ஆமா, அம்மா எங்க போயிருக்காவ? கழனி தண்ணி எடுக்கிறதுக்கு அத்தை வீட்டுக்கு போயிருக்கா அம்மா. கழனி தண்ணி எடுத்துட்டு பழக்கம் விட்டுட்டு வர்றதுக்கு எப்படி இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ள நாம நம்ம வேலையை முடிச்சிடலாம். அங்கதான் மட்டும் இருக்கு எடி. அம்மா நமக்கு எட்டக்கூடாது எங்க தூக்கி வச்சுட்டு போயிருக்கா பத்தியா? அது ஒளிச்சுதான் வைப்பா வட்டி. அத எக்க இதை திறக்க முடியலையே. எட்டி அதுல ஒரு ஆணி மாதிரி இருக்கும் பாரு, அதை பிடிச்சி இழு. வேட்டைக்கு போனது இசை சிங்கமாச்சே, வேட்டையாடாம இருக்குமா? எடுத்துட்டேன். எக்கோ பாட்டில் லைட்டா உடைஞ்சு போச்சுக்கா. உடைஞ்சு போச்சா? எட்டி அம்மைக்கு தந்து நம்மள உண்டில நாக்கிடுவாங்கள. எக்கா ஏதாவது படிக்க ஒட்டி பறிக்க வச்சிருக்கா? எட்டி சோத்து பறிக்க வச்சு ஒட்டி வச்சிருவோமா? கண்ணாடி பாட்டில் அது நிக்குமா? அதெல்லாம் ஒட்டிடலாம். கொண்டா முத திம்போம். எட்டி ஆலிஸ் எப்படி மடக்கு பாத்தியாட்டி? ஏக்கா நீ ஒரு ஸ்பூன் நான் ஒரு ஸ்பூன் சரியா? அதுக்கு மேல ஒரு வாய் கூட திங்க கூடாது, அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. சரி நீ ஒரு ஸ்பூன் நான் ஒரு ஸ்பூன் சரியா? சரி நான் ஃபர்ஸ்ட். இரு, ஒரு சின்ன கிண்ணம் அதுக்குள்ள போமான்னு பாத்துக்கிடுவோம். சீக்கிரம் கிண்ணத்தை எடுத்துட்டு வாக்கா, முத தின்னுக்கிடுவோம் மட்டி. அதான் நம்ம கிட்ட நிறைய கிண்ணம் இருக்க, அத உள்ள வச்சு இந்த ஹார்லிக்ஸ் மேல அள்ளி போட்டுட்டோம்னா நம்ம அள்ளி தின்னதே தெரியாது. ஏக்கா ஏக்கா இரு, இட்டி குறைய தின்னுட்டி. என்னடி அத கிண்ணத்தை உள்ள வைக்க போறமே? எட்டி அதுக்காக இவ்வளவு கரமாட்டி குத்து குத்து அள்ளி திம்ப. நீ மட்டும் எத்தனை தின்ன? நான் ரெண்டு ஸ்பூன் தாண்டி தின்னேன். நான் ரெண்டு ஸ்பூன் தான் தின்னேன். ஏ பாரவதி அஞ்சு ஸ்பூன் தின்னுட்டடி. எக்க பாட்டில் காலி ஆயிட்டுக்கா. ஆத்தி பாட்டில் காலி ஆயிட்டா. எட்டி கிண்ணத்தை வச்சா தெரிஞ்சிருமே. ஏக்கா ஏதாவது பண்ணுக்கா. ஆத்தி எட்டி அப்படியே எடுத்து எடுத்துல வச்சிரு. கெட்ட பூனை தின்னுட்டு நம்மகிட்ட சொல்லிருவோம். சரிக்கா.
டேய் நின்று, இல்ல சுட்டு தள்ளிவேன். நில்லுடா. முடிஞ்சா புடிச்சு பாரு, சிக்க மாட்டான் இந்த ராஜா. நிக்கல, ஷூட் பண்ணி வேண்டா. நில்லு. போடா. தினமும் என் கண்ணுல வேலை விட்டாடிட்டு இருக்கான். டேய், ஒரு நாள்ல ஒரு சிக்காமல போயிருவேன். இன்னைக்கு நான் உன்னை பிடிக்கல, நான் சேவனே இல்ல. இங்கதான் வந்தா, இங்கதான் வந்தா. டேய் டேய், நான் சிக்க மாட்டேன்டா. ஏன்னா நான் சிறுத்த ராஜா. ஓய் பாப்பா,
அத்தாடி, இசை தமிழ் உன்னை பார்த்து ஒருத்தன் பாப்பான்னு சொல்லிட்டான். அத்தாடி, சோலி முடிஞ்சது. ச்சே ச்சே, என்ன இருக்காது, வேற யாரையாவது இருக்கும்.
ஓ பாப்பா,
அத்தாடி அத்தாடி, சோலி முடிஞ்சது. யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். இது எனக்கும் அவனுக்குமான யுத்தம், நானே பாத்துக்கிறேன். உன்னை பார்த்தேன், உன்னை பார்த்தேன், போதும். நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டல்ல. யாத்தாடி
இந்த பிள்ளைக்கு காது கேட்குமா கேட்காத? ஏ பாப்பா, கொஞ்சம் தண்ணி தாமா.
ஆத்தாடி, எம்மாடி, இசைய பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டான். இசை விடுங்க, நான் பாத்துக்கிறேன். என்னம்மா
என்ன மாவா? பாப்பா கொஞ்சம் தண்ணி தாயே.
தம்பி, இங்க தள்ளி வா.
தம்பியா?
தம்பி, நான் தான் கூப்பிட்டேன்.
இங்க எந்த தம்பியும் இல்லையா?
உன்னதான் தம்பி கூப்பிட்டேன். இசை, அவன் ரொம்ப திமிரு பிடிச்சவனா இருக்கான். தம்பி கிட்ட வான்னு கூப்பிட்டேன்.
ஓட பெருமை பிடிச்ச கொழுத. யாருக்கிட்ட? என்கிட்ட. நானே உன்ன நம்ம திருட்டு பையன், என்கிட்டயே ஓ வேலையை காட்டுத. பாப்போம். ஏன் தண்ணி மட்டும் தான் வாங்கி குடிச்சிட்டு போலான்னு பார்த்தேன். இவகிட்ட இருந்து இது எது கிடக்கணுமே.
நான் லெவல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். லெவல்த் புரியுதா? லெவல்த் ஸ்டூடெண்ட் புரியுதா?
அப்படிங்களா?
எங்க கிளாஸ் லீடர் இவதான், எங்க கிளாஸ் தாதாவும் இவதான். எங்க கிளாஸே இவள பார்த்து பயப்படும். ஹோல் கிளாஸே இவள தாதான்னு தான் கூப்பிடும்.
அப்படியா?
இவள போய் பா பாப்பான்னு சொல்லிட்டா. ஐயோ, இது கிளாஸுக்குள்ள தெரிஞ்சா இங்க இசை தமிழோட நிலைமை. ஐயோ,
ஐயோ, அப்படி நான் என்ன பெருசா சொல்லிட்டேன்?
பாப்பான்னு சொல்லிட்ட.
ஒரு தாதாவ ஒரு தாதாவ ஐயோ இசை தமிழ், சரி சரி கோபப்படாத இசை தமிழ், போத்துக்கலாம். அறியாத புள்ள தெரியாம சொல்லிட்டான். ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட பார்த்து பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டுருக்க.
இல்லக்கா, ஒரே தண்ணி தாகம் அதான்.
அதுக்கே ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பெரிய பொண்ணை பார்த்து பாப்பான்னு சொல்லி என்ன டேமேஜ் பண்ணிட்டேன். என் பிரஸ்டேஜ் என்ன ஆகுறது? என் கிளாஸ் நல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இதே வேற யாராவது இருந்திருந்தா.
அடங்கொம்மால, இவ கிட்ட இருந்து எதையாவது கறந்துட்டு போகணுமே. உன் காத்துல என்ன கிடக்கு?
கம்மலே.
பித்தாலையா தங்கமா?
தங்க கம்மலே பித்தளை போடுவாங்களோ?
பின்ன பித்தால கம்மல் போட்டா உன் பிரஸ்டீஜ் என்ன ஆகுது? அதெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி தாங்களே.
தருவேன், குடிச்சிட்டு அப்படியே போயிடணும். ஓகே?
ஓகே.
எப்படி தண்ணி பாட்டில் எடுங்க. தம்பி தெரியாம கூப்பிட்டுட்டாரே, இந்த ஒரு திருப்பு மன்னிச்சு விட்டுலாம். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகே? ஏன்னா நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட். ஓகே?
லெவல்த்ல ஏயா பியா?
ஏ ஏ குரூப், நான் தான் ஃபர்ஸ்ட் குரூப்.
ஆ சயின்ஸ்.
ஆமா, ஏன்னா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் நான் தான்.
அது உன் முகல் கட்டை பார்த்தா தெரியுது. தண்ணி கொடுங்கக்கா.
இந்த குடி குடி.
ஓகே அக்கா. தங்க கம்மலா போட்டிருக்க, தங்க கம்மலா போட்டிருக்க. ஐயோ, பாட்டுல கீழே விழுந்துட்டுக்கா.
பாட்டு குடிக்க முடியாது.
அக்கா திட்டாதீங்க, எனக்கு பயமா இருக்குக்கா.
பயமா இருக்கா? அத்தி உலகத்தை என்ன பார்த்து அழுத மொத ஆளி வந்தான். சரி சரி சரி, இனிமேல் மேல பண்ணக்கூடாது.
எங்க அம்மா கிட்ட போறேன்.
என்ன பத்தி எப்படி பயப்படுதா? சரிடா சரிடா, அழாதடா அழாதடா. அத்தை உன்னை பத்தி எப்படி பயப்படுதான் பாரு, இசை பத்தி எப்படி பயப்படுதான் பாரு. பாத்தியா, இத பத்தி எப்படி பயப்படுதான் பாத்தியா?
அட்டங்க ஐயால நல்லா தான் இருக்கு இந்த கேரக்டர். இருந்தாலும் உன்கிட்ட நான் இறக்கப்படவே மாட்டேன். ஏன்னா என்ன தம்பின்னு கூப்பிட்ட பத்தியா, அதனால. உம் ஓடிடும். கம்மல் கையில வந்துட்டு போதும்.
இசை உன்னை பார்த்து பயந்து தலை தெறிக்க ஓடுதான். அவனுக்கு என்ன பார்த்தா பயம். ஏன்னா நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ல, கிளாஸ் லீடர்ல, அதான். ஆனாலும் நீ அநியாயத்துக்கு ரொம்ப தான் கோவப்படுத தெரியுமா? ஆமா இசை, நீ ரொம்ப கோவப்படுத. அது என் பொறப்புல இருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது. இருந்தாலும் இவ்ளோ கோவம் உனக்கு ஆகாது. ஆமா இசை, நீ ரொம்ப கோவப்படுத. சரி சரி, நான் கோவப்பட மாட்டேன் கோவப்பட மாட்டேன், கோவத்தை குறைச்சிக்கிடுவேன். சரியா? சரி சரி, கூலா இருங்க. நீ கோவப்பட்டா எங்களுக்கே பயமா இருக்கு. நானும் அப்படி நடுங்கிட்டேன் தெரியுமா? எனக்கெல்லாம் உன்னை பார்த்தாலே பயம்பா. எனக்கு தூக்கத்துல நினைச்சா கூட பயம் தான் தெரியுமா? அத்தடி நான் கோவம் வந்துட்டு, அத்தி இசை தமிழுக்கு கோவம் வருது. ஐயோ இசை கோபப்படாத கோபப்படாத இசை. ஐயோ இசை கோபப்பட்டுட்டா. ஐயோ எனக்கு இந்த கோவம் வந்தா மட்டும் என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எனக்கு பயங்கரமா கோவம் வரும். ஐயோ எனக்கு இப்ப யாரையாவது அடிக்கணும் போல இருக்குதே.
கூல் கூல் இசைத்தமிழ் கூல் கூல்.
ஏ பாப்பா,
ஆத்தாடி ஆத்தாடி, விடுங்க விடுங்க, நான் பாத்துக்கிட்டேன். அப்பல வந்தது வேணா வேற, இப்போ வந்திருக்கிறது போலீஸ். போலீஸா இருந்தாலும் நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட். நான் யாரு? என்ன பார்த்து போப் என்ன பாப்பான்னு.
ஏ பாப்பா,
நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் ஏ குரூப்.
இங்க திருட்டு பையன் போனா பாத்தியாமா?
நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஏ குரூப்.
ஏமா இங்க திருட்டு பையன் ஒரு சாரம் ஒரு பிங்க சட்டை போட்டு போனானா பாத்தீங்களா? ஏமா இங்க திருட்டு பையன் போனான்னு நான் கேட்டேன்.
திருட்டு பயலா? ஆகா, காட்டி கொடுத்துறாத, அவ்வளவுதான் போச்சுது.
ஒரு ரோஸ் கட்டியும் ஒரு சாரம் கட்டிட்டு போனா நான் திருட்டு பையன்.
இப்பதான் அந்த திருட்டு பையன் நாத்து பழம் பக்கம் போய்கிட்டு இருந்தான், நான் பார்த்தேன்.
ஓ, அங்கதான் ஓடிட்டு இருந்தானா? அங்க வந்தேன், அவனை காணுமே. என்ன பார்க்க போனா?
மேக்க பக்கம் போனான்.
நல்லா தெரியுமா?
ஹலோ, இங்க போலீஸ் தானே? நான் லெவன்த் ஸ்டூடெண்ட் ஏ குரூப், புரியுதா?
இந்த பிள்ளை எதுக்கு அதையே சொல்லிக்கிட்டு இருக்கு? நல்லா பாத்தியாமா?
நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஏ குரூப்.
என்ன ஒரே குழப்பமா இருக்கு.
சார் மேடம் சொல்லணும், எங்க கிளாஸ் லீடர் அவ தான்.
அடங்கொய்யால.
போலீஸ் உன்னை பார்த்து பயந்த போச்சு. ஆமாமா, நீ லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஏ குரூப்னு சொன்னல, அதான் போலீஸ் பயந்து போயிட்டு. அது எனக்கு நல்லாவே தெரியும். மோகனடி மோகனி, அம்மா எம்புட்டு அழகா இருக்காவே. ஐயோ, கட்டி பிடிச்சு குடுக்கணும் போல இருக்குவே. ஐயோ ஐயோ, எட்டி என்ன அழகா இருக்காவே. மோகன் எப்படினாலும் என்னதான் லவ் பண்ணுவாவ. ஏன் எங்களை லவ் பண்ண மாட்டாவளோ? ஏன்னா நான் தானே கிளாஸ் ஃபர்ஸ்ட், நான் தான் கிளாஸ் லீடர், என்ன தான் லவ் பண்ணுவாவ. அத்தி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. நம்ம ஊர்ல இருக்காருல பயல கரிச்சட்டி மாதிரி, தேங்காய் மண்டேனுவ பணங்க மண்டேனுவ, எப்படி இருக்காரு பாருடி. அவர் எப்பனாலும் என்னதான் லவ் பண்ணுவாரு. எம்மா எம்மா எம்மா, ஏட்டி அவருக்கு இருக்க பருவு கூட ஒரு அழகுதான் மட்டி. ஏட்டி எனக்கும் அதே மாதிரி பரு வந்துகிட்டு இருக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். நீ இருக்க சோப்புக்குலாம் ஒரு நாள் உனக்கு பரு வராது. அவளுக்கு பாருட்டி, அப்பா எம்மா எப்படி இருக்கா பாரு. டீ வார வெள்ளிக்கிழமை மோகன் படம் தான் நம்ம கொட்டாயில தெரியுங்களா? டிக்கெட்டுக்கு ரெண்டு ரூபா வேணுமே, என்ன பண்ண? திருடியாதே என் ஹீரோ மோகன் படத்தை பாத்திரணும். ஐயோ போகும் பாதை தூரமே, போகும் பாதை தூரமே. ஐயோ ஐயோ எம்மா எப்பா எம்மா என்ன அழகா இருக்கவ. ரொம்ப கண்ணு படாத, அதான் இவளுக்கு பருவு ரொம்ப வருது. ஆமா ஆமா, இவ கண்ணு பட்டுதான் இவளுக்கு பரு வருது. அந்த பரு கூட அழகுட்டி.
எம்மா, அவகிட்ட புடிச்சதே அந்த பருவு தானே. எப்பா எப்பா என்ன அழகா இருக்காவ. எனக்கெல்லாம் புருஷன்னு ஒண்ணு வந்தா இவளே மாதிரி தப்பா வரணும். நான்லாம் மோகனை தான் கல்யாணமே பண்ணிக்குவேன். நானும் தான். எனக்கு அவளை கல்யாணம் பண்ணணும்னு ஆசையே கிடையாது. காலத்துக்கு அவளை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு மனுஷன் அழகா இருக்கலாம், இவ்வளவு அழகா இருக்கணும். எனக்கென பிறந்தவன் ரெக்க கட்டி பிறந்தவன் இவன் தான். எனக்குன்னு பிறந்த என் மோகனுதான். I love you மோகன். எட்டி, இந்த வால் போஸ்டர் கிழிச்சிட்டு போயிருவோமா? எட்டி, போன வாரம் நீ கிழிச்சிட்ட, இந்த வாரம் நான் தான் கிழிப்பேன். எட்டி, அது வேற நீ வச்சுக்கட்டி. எனக்கு இந்த மோகன் தாண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வாரம் இது எனக்குள்ள வாரம். இந்த வால் போஸ்டரை நான் தான் கிழிப்பேன். எட்டி, சினிமா கொட்டைக்காரவி அன்னைக்கே சந்தேகப்பட்டவ, நான் ஒட்டுற போஸ்ட்ல எங்க போகுதுன்னு. அவ என்ன நம்ம கிழிக்கும் போது பார்க்க செய்தவ, நம்ம கிழிச்சு கொண்டு போயிருவோம். எட்டி, அந்த நதிய பக்கத்துல நிக்கவள, அந்த போஸ்டர் எனக்கு வேணும். எட்டி, அந்த ஹீரோயின் நல்லாவே இல்லட்டி. ஆமாமா, நதியா நல்லாவே இல்ல. ஆமாடி, நல்லாவே இல்ல. நம்ம மோகனுக்கு பொருத்தமே இல்ல. நம்ம மோகனுக்கு நாம தான் பொருத்தம். ஆமாடி, நதியா நல்லாவே இல்ல. எட்டி, அன்னைக்கு ஒரு நடிச்சு நடிச்சிருந்தாவள, அவிய யாரு? ஐயோ ரேவதி. அவியில நல்லாவே இல்ல. உனக்கு பொறாமட்டி. என் மோகன் கூட யார் நடிச்சாலும் எனக்கு பொறாம வந்துரும். ஏன்னா என் மோகன் எனக்கு மட்டும்தான். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். அப்பாடா, லபக்கடிக்குன்னு போஸ்டர் கிழிச்சு எடுத்தாச்சு. வந்துட்டானுங்க மூக்குல வேத்த மாதிரி. கொஞ்ச நேரம் லவ் பண்ண விட மாட்டானுங்களே. கருவண்டை, முண்டக்கண்ணு, பணங்க மண்டைய. ஒருத்தனாவது மோகன் மாதிரி இருக்கானு பாருங்கட்டி. இங்க பாரு, சார்த்த கட்டிக்கிட்டு ரவுடி பையில மாதிரி வந்து நிக்கானோ பாரு. ஊர் ஊரா கபடி விளாண்டுட்டு வம்பு தலை தானே இவன ரவுடி பையில தானே.
இந்த போஸ்டர் பாத்தியா?
நாங்க கிழிக்கவே இல்ல.
அந்த சினிமா கொட்டை அண்ணாச்சி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க போலீஸ்ல. அவர் ஒட்டுற போஸ்டர் போய் யாரோ கிழிச்சு கிழிச்சு போறாங்களா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு.
கிழிச்சவங்க மாட்டுவாங்க. எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிய?
இப்ப நீங்க கிழிக்கிறத நான் பார்த்த மாட்டேன். அது சரிடி, படிக்க பிள்ளைகளுக்கு எதுக்கு இந்த போஸ்டரு?
அத்தி கண்டுபிடிச்சிட்டானோ டி. நாங்க கிழிக்கவே இல்ல.
நீங்க கிழிக்கிறத நாங்க பார்த்தோம், அதனால வந்தோம். அந்த போஸ்டர் எதுக்கு கிழிக்கியா? நான் சினிமா கட்ட சொல்லி கொடுக்க இருங்க. நமக்கு என்ன போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பாரு.
போலீஸ்லயே பிடிச்சு கொடுத்தாலும் சரி, இந்த போஸ்டர் மட்டும் நான் கொடுக்க மாட்டேன்.
எதுக்கு இந்த போஸ்டர் கிழிச்சிய? ஒழுங்கு மரியாதையில ஒட்டி வச்சிருங்க. ஆமா, இந்த வாரம் படம் அந்த படம் தான். ஒரு ஊர் மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கிடுவாங்க? அதை ஒட்டி கட்டி.
நாங்க கிழிச்சதுன்னு ஒட்டி வைக்க முடியும்?
நீங்க கிழிக்கவே இல்ல.
எங்களுக்கு தெரியவே தெரியாது. இல்லாட்டி மீனா, எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்களே இப்பதான் சூழ் விட்டு வாரோம்.
ஆடா நம்ம இசை தமிழே. அப்புறம் அடி எனக்கு பழமோ?
எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்ததே நீங்க தானே.
எட்டி அடி பழமோ?
ஆடு நிறைய ஓனை இறக்கப்பட்டுச்சான்.
எட்டி அடி பழமோ?
இங்க பாருங்க, அந்த நக்கல் பஸ்ல எங்க வேண்டாம் சொல்லிவிட்டேன். முண்டக்கண்ணு பையல.
உங்க கண்ணு போயிலா. இந்த பிள்ளை ஒருத்தன் கூட மரியாதை கொடுக்காது. எட்டி ஒழுங்கா போஸ்டரை ஒட்டி வச்சிருங்க. அந்த சினிமா கோட்டைக்காரர் வாராரு, புடிச்சு குடுத்துருவோம் பாத்துக்கங்க. அது சரி, இவனுக்கு எதுக்கு அதை கிளிக்காளுங்க?
அவர் எங்க ஹீரோ,
ஹீரோவா? மோகனே
எங்க ஃபேவரட் ஹீரோ.
நினைச்சு இந்த பிள்ளை அது தமிழ் கிழிச்சிருக்கோம். ஓ, மோகனை லவ் பண்ணுவிய.
பாரு, இப்படி சொல்ல விட சொல்லிவிட்டேன்.
இருங்கட்டி உங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்க.
எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவாங்களா?
இல்ல உங்க அம்மா சொல்லி கொடுக்கட்டுமா?
நாங்க கிழிக்கவே இல்ல.
அப்படின்னா நீங்க தான் கிழிச்சிருக்கியா அப்படிதானே?
நாங்க ஒண்ணும் கிழிக்கலையே.
ஒழுங்கால ஒட்டி வச்சிருங்க, இல்லன்னு வச்சுக்க அந்த சினிமா கொட்டை கட்டி சொல்லி கொடுத்துருவோம், உங்க அம்மா கட்டி சொல்லி கொடுத்துருவோம். பார்த்தல நேத்து உனக்கு எவ்வளவு அடி விழுந்துச்சு, வாங்கின அடி மறந்துட்டு போலுக்கு. ஓ தங்கத்தை உங்க மாமா என்ன வேலை பார்த்திருக்கா பாருங்க.
நான் என்ன பண்ணேன்? நாங்க ஒண்ணுமே பண்ணல.
அப்ப ஒழுங்கு மரியாதையா கொடுத்துருங்க.
எங்ககிட்ட இல்லவே இல்ல.
இப்படிலாம் கேட்டாலும் தர மாட்டால. இல்ல இல்ல பஞ்சாயத்தை கூட்டிட வேண்டியதா. ஒரு குடுங்கடி ஒட்டி பாரு ஏசுவாரு.
அத நாங்க எடுக்கலன்னு சொன்னோம்ல.
இந்த பிள்ளை பேர் என்ன பேர்ல? அந்த பிள்ளை ராணி, நம்ம சதீஷ் தங்கச்சா? ஆமால சதீஷ் தங்கச்சி தான். இது உங்க அண்ணன் சொல்லி கொடுக்கணுமா? ஒழுங்கா கொடுத்துரு.
அவன் பெரிய இவன், அவன்கிட்ட போட்டு கொடுத்து வேணாம். போடா
போடவா
போடா, சொல்லிக்கடா. நாங்களாம் ஒண்ணும் கிழிக்கலடா. என்னடா பண்ணுவ? ஆமாடா, என்னடா பண்ணுவீங்க?
அப்படியா? சரி சரி நீங்க வீட்டுக்கு போங்க, என்ன பண்ணு எங்களுக்கு தெரியும்.
அடி வாங்க ஓடிடுவோம்.
அந்த பிள்ளைய பார்த்து வாடா போடணும்னு சொல்லிட்டு போயிட்டுடா. ஏய், அந்த பிள்ளைய பார்த்து வாடா போடணும்னு சொல்லிட்டு போயிட்டுடா. நீ இன்னைக்கு தானே கேட்டிருக்க, நாங்களும் ஆல்ரெடி கேட்டோம், அதனால நீ பழகி போச்சு. இந்த புள்ளைய நான் பழி வாங்காம விட மாட்டேன்டா. டேய் இந்த புள்ள எங்க இருப்பா? இல்ல அந்த பிள்ளை எப்பமா வீட்டு மொட்டை மாடியில தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். சாயங்காலம் சாயங்காலம் தானே படிப்பா? ஆமா சாயங்காலம் அங்கதான் உட்காந்து படிப்பா. சதீசங்க அவன் உன் தம்பி கூட தான் சுத்திட்டு இருப்பான். ஆமா உன் தம்பி எங்க? டேய், டேய், நான் ஜெயிச்சிட்டேன்டா. எங்கடா போயிருந்த? அதான்டா நம்ம மேல குளத்துக்கும் நம்ம சரியான இருக்கும் கபடி விளையாட்டு சும்மா பொழந்து கட்டிட்டேன். நான் தான்டா ஜெயிச்சேன். நம்ம ஊர் பேர்ல சேர்க்க மாட்டேன் நானுங்க, அதான் உள்ள புகுந்து அடிச்சுட்டேன். கை நீ மட்டும் மட்டும் போனா எங்க கூப்பிட்டுருக்கலாம்ல? எங்க என்னைய சேர்க்க மாட்டேன், நம்ம ஊர் பேர்ல சேர்க்க மாட்டேன்னா எப்படி சேர்க்க மாட்டேன்னு சொல்றேன்னு உள்ள புகுந்து அடிச்சேன். சும்மா கபடி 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 ஜெயிச்சிட்டோம்ல, கப்ப தூக்கிட்டோம்ல. ஏ நாளைக்கு களக்காட்டுக்கும் சேரன் மேல தைக்க வச்சிருக்காங்க. போட்டியில கலந்துக்கிறதும் கப்ப தூக்குறோம். கபடி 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 கபடி. டேய் கபடிடா என் உசுரு. டேய் கபடிய நாம நாளைக்கு நம்ம கப்ப வின் பண்றோம். கப்ப தூக்குறது இருக்கட்டும், முன்பணம் கட்டணுமே. டேய் என்கிட்ட சம்பளம் ஃபுல்லா காலி இருக்கிற பொருள் நீ ஏற்கனவே தூக்கிட்டு போயிட்ட, மேல ஒத்த ரூபா இல்ல. டேய் எப்படி ரெண்டாயிரம் கட்ட வேண்டியது இருக்காது? ஆ உன் பணம் எனக்கு தேவையில்லைன்னு நானே பணத்தை புரட்டிட்டேன். வேலை வெட்டிக்கே போது வெட்டி போய் உன்கிட்ட என்ன பணம் பார். வேலை வெட்டி போத வெட்டி போயின்னு சொல்லாத, ஊர் ஊரா கபடி விளையாட போறேன் அப்படின்னு சொல்லணும். சரிடா கபடி விளையாட போற, அதான் ஒட்டு துட்டு கிடையாத. கம்மல் இருக்குல்ல, கம்மலா? யார் கம்மலு? இல்ல அம்மா கம்மலடா. அம்மா கம்மல் எடுத்தா அம்மா உண்டுல வைக்கிற மாட்டா. ஒரு பிள்ளை கிட்ட இருந்து அடிச்சுட்டேன். இல்ல ரெண்டாயிரம் தேருமா? பெரிய சிங்கி கம்மல் போட்டிருந்தா தூக்கிட்டேன். போதும் ரெண்டாயிரம் கிடைச்சிரும். திருட்டு கபடி. டேய் உங்க அண்ணன் போலீஸ் அவன் தேடிட்டு அலைஞ்சானே. அவன் என்ன விரட்டு, நீ எப்படியா கபடி விளையாட வந்தேன்னு விடுவானா? எப்படி என்ன சூடாரு பாப்புன்னு ஓடி வந்துட்டோம்ல. கபடி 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 கபடி. ஓ இன்னைக்கு நைட்டு எனக்கு தூக்கமே வராடா. எங்க பாண்ணே களக்காடு சார்பா நான் நிக்கிறேன். டேய் நீ வரியா அப்படி? டேய் நான் நம்ம டீம்ல நிக்கிறேன்டா. டேய் எத்தனை டீம் வருது மொத்தம்? என்ன நம்ம சயண்டூர், களக்காடு, பிரம்மதேசம், அப்புறம் நம்ம அம்பே, அப்புறம் அப்புறம் எந்த ஊரு, நம்ம மஞ்சுவலை, அப்புறம் நாங்குநேரி, இப்படி நாலஞ்சு ஊர் வருதுனே. ஏ நாம தான் கப்ப தூக்குறோம்னே. ஏய் நாம இத்தனை நேரம் இருக்கோம்ல, தூக்கிடலாம்டா. கபடியில ஆடுறேன், கப்ப அடிக்கிறேன். வா கபடி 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 கபடி. அத்தா சின்னவனுக்கு பிடிக்க மாட்டுக்க, அவங்க என்ன சிக்கன அவனுக்கு கபடி பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்காம போயிருமா? எனக்கு கபடி பிடிக்கும். கபடி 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 கபடி. டேய் நில்லுடா. டேய் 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 அவனை விடுடா விடுடா. ஏன்டா கபடி விளையாட போறேன்ட்டு ஊர் ஊரா சண்டை தனம் பண்ணிட்டு கிடக்கடி. முட்டிக்கு தள்ளி உள்ள தள்ளி போட்டுருவா பாத்துக்க. டேய் கபடி விளையாட போனா கபடி மட்டும் விளையாடுடா. ஆ ஏன்டா உள்ள சண்டை இருக்கா? ஆ அவன் நீ வாரி நான் பேசுவா, நான் பார்த்து சும்மா இருப்பேனா? அவன் தான் மண்டைய பொழந்தேன். ஏய் ஊர் ஊரா போய் பகை வளர்த்துட்டு இருக்கா, எங்க போய் முடிய போத தெரியல. என்ன ஒருத்த தொடணும் இல்ல, தொடணும் நினைச்சாலே அவன் உடம்புல உசுருக்க கூடாது. ஒரு சண்டை தட்டுல மூட்டை கட்டு. முதல்ல கபடி விளையாடக்கூடாதுன்னு சொல்லிருக்கா இல்லையா? அப்பா கபடி என் உசுரு, கபடி மூலமா என்னால மேல வர முடியும். நான் சரி சண்டை வேணா போடாம இருக்கேன். இன்னைக்கு என்ன ஒருத்தர் வெட்டின வெட்டினடா. டேய் சம்பளத்தை எடுத்துட்டு அவன் கையில கொடுத்தல, அதான் வீதியில ஆடுதான். ஆமா கடைக்குட்டி எங்க? ஆகா அவனு சிக்கிட்டானோ? அவனுமாடா ரெண்டு சண்டை சேர்ந்தா ஒருத்தனை பொழந்து கட்டிட்டு வந்திருக்கானுங்க. அப்பா நல்ல நேரம் நான் கூட போகல. டேய் நல்ல நேரம் நான் போடா, இவன் கூட போக வேண்டியது. அவனுக்கு என்ன போட்டு தள்ளி கையிலானுங்க. கண்டிப்பா இவன் மட்டும் தனியா அவனுக்கிட்ட சிக்குடா, சத்தியமா போட்டுருவானுங்கடா. ஆஹ் போடுவானுங்க. யார இவன? டேய் இவன் சிறுத்த சிங்க குட்டிடா அப்படி சொல்லுட. அப்பா புள்ள எல்லாரும் உஸ்பேத்தி கொடுத்து கொடுத்து அவனை ரவுடி பையில வளர்த்துட்டு இருக்கீங்க. அவன் கபடி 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 ஊர் முழுக்க பகை சம்பந்தம் பண்ணிட்டு இருக்கான். இனி அவன் எங்கேயாவது கபடியோட போனா கபடி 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 கபடி.